வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக அங்காள ஈஸ்வரி தீமிதி திருவிழாவில் பக்தர்களுக்கு பழங்கள், குளிர்பானங்களை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பில் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் விளார் ரோடு பர்மா காலனியில் அமைந்துள்ள அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. பர்மா காலனியில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என அனைவரும் ஒன்றாக சகோதரத்துவமாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சாதி மத பேதமில்லாமல் அங்காள ஈஸ்வரி கோவில் திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கின்றனர். வருடம் தோறும் பங்குனி உத்திரத்தில் பதினொன்று நாட்கள் விரதம் இருந்து தீமிதி திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தீமிதி திருவிழா தஞ்சை மாவட்டத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாநிலத்தின் பல பகுதிகளிலிருந்தும் அங்காள ஈஸ்வரி அம்மனுக்கு விரதம் இருந்து விழாவில் பங்கேற்பார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவிழாவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி, தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த், பர்மா தமிழ் முஸ்லிம் ஜமாத் சார்பில் பர்மா காலனி இருபதாம் தெருவில் உள்ள பள்ளிவாசல் முன்பு தீமிதி விழாவிற்கு செல்லும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பழங்கள், நீர் மோர் பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது. நிகழ்விற்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட செயலாளர் எஸ். எம். ஜெயினுல் ஆப்தீன் தலைமை வகித்தார். நிகழ்வில் இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், தமிழ்த் தேசிய பேரியக்க தலைமை நிர்வாகி பழ. ராஜேந்திரன், முப்பத்தி ஒன்பது வார்டு மாமன்ற உறுப்பினர் தமிழரசி ராஜா, முன்னாள் ஒன்றிய செயலாளர் பிரேமா சாமி சரவணன், தஞ்சை மாநகர தி. மு. க. பொருளாளர் காளையார் சரவணன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் இம்தியாஸ் அகமது, இப்ராகிம் ஷா, தொழிற்சங்க நிர்வாகிகள் முகமது உமர் அலி, சுப்பராயன், ஜோசப் மற்றும் ஜமாத்தார்கள், பகுதி இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.